இது ஓடை கட்டிலாம், இது போல் ஓடை உடச்சிருக்க. மக்களை அங்கே எச்சரிக்கையாக இருக்க கொடுங்க. இந்த பக்கமும் எடுக்க சொல்லியிருக்கேன். ஆமாம், பொதுமக்களும் நல்லாயிருக்கும். ஆமாம், ராஜபாளையா என்ன ஆமாம், இப்போ இது இருக்குது.
இது தாம்போதியா?
ஏன்னா இந்த பக்கம் எடுத்து இந்த பக்கம் உடச்சி விட்ருங்க தானா.
இங்கே இருந்து சௌரியாரம் அந்த மெயின் ரோடு இருக்குல்ல, அதில் குழாய் இருங்க பைப்பு போட்டு அதில் பாலம் போட்டு அதுலேயும் ஓடைக்காக தண்ணி வர்றதுக்கு வழி அந்த காலத்துலேருந்தே வழி பண்ணியிருக்காங்க.
அதில் ஒரு இது கிடக்கு.
ம்.
அடுத்தாப்புல மாதா நகரில் பைப்பு இந்த மெயினில் போட்டு பைப்பு குழாய் போட்டு தண்ணி வர்றதுக்கு வழி பண்ணி விட்டு இந்த வழியை அப்படி தான் கடைசி இறக்கி அந்த வண்ணாந்துறை இறக்கி போய் தண்ணி கெட்டி கிடந்து அதிலிருந்து தண்ணி நிறைய சேர்ந்தா கடலுக்கு போயிட்டே இருந்தது.
இது இது ஓட உண்டு இல்லடா நம்மளுக்கு, அதை எடுக்கிறது.
இப்போ இல்லை, ஆண்டாண்டு காலமாக காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
இப்போ எல்லாரும் வீட்டை கட்டிட்டாங்களா?
எல்லாம் எல்லாம் அப்புறம் விளாட்டு அந்த விளாட்டு எல்லாம் போட்டாங்க.
எல்லாரும் ஆக்கிரமிப்பு பண்ணி வீடு கட்டிட்டாங்க. அவங்கள பற்றி தப்பு இல்லை. ஆமாம், குடியிருந்துட்டாங்க. அதுக்கு என்ன செய்ய முடியும்?
ஆமாம்,
குடியிருந்துட்டாங்க. இப்போ வழி இல்லாமல் திண்டாடுது. தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை.
ஆ.
அது சொல்லுங்க.
இந்த பக்கம் அப்படியே உடச்சி எடுக்க சொல்லுங்க. இங்கேருந்து எல்லாம் போட்டால் எப்படி இருக்கும்?
ஏன்னா இப்போ இதில் ஒரு பெரிய பாலம் வரப்போகுது.
ஆ போடுங்க.
இது பாலம் போடலாம்.
ஆமாம், ஆ போடுங்க.
இதில் பாலம் போட போகிறாங்க.
பாலம் போடுறதுக்கு
ஏன்னா இனிமேல் இந்த வந்து வெள்ளம் இந்த பக்கம் வரக்கூடாது, வெள்ளம் கடலுக்கு கொண்டு போகணுங்காண்டி திட்டத்தில் இருக்காங்க.
ஆ ஆ அதை செய்யுங்க. ஆமாம், அங்கே அங்கிட்டாவும் போட சொல்லுங்க, எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
அதான்
இல்லை, இது இப்போ ரொம்ப பள்ளமாக தான் இருக்குது.
அப்புறம் நைட்டில் புள்ளியில் கூட வந்தாங்க, பயத்தில் இருக்கோம்.
அங்கே நம்ம இருங்க, நம்ம இந்த ஆர்சி பள்ளிக்கூடத்துலேருந்து ராஜபாளையம் மேட்டிலேருந்து ஒரு இதில் மத்தியில் ஒரு பாலத்தை போட்டாச்சுன்னா போக்குவரத்து இடைஞ்சல் இருக்காது.
இப்போ அப்படிதான் பாலம் போட போகிறாங்க.
மழை வந்தால் தண்ணி கீழே போயிடும். அந்த சர்வீஸ் பண்ணியாச்சுன்னு வைங்களேன், எந்த இடைஞ்சலும் இல்லாமல் க்ளீனாக தண்ணி க்ளீனாக கீழே ஓடி போயிடும். நம்ம எப்படி திறந்து விடுறோமோ திறந்து விட்டலாம், இந்த அடப்பு ஏற்படாது. இங்கே போக்குவரத்து 15 நாளாக நாங்கள் போக முடியல. தாளமுத்து நகரில் இருந்தோ சமராஜ நகர் சிலுவப்பட்டி எல்லா பக்கத்துல இருந்து ஒரு 15 நாளாக தீவுக்குள்ளே இருந்த மாதிரி இருந்தோம்.
ஆமாம்,
அதனால் இதில்
அதனால் கண்டிப்பாக பாலம் வேணும். ம்.
பாலம் வேணும் எங்களுக்கு, பாதுகாப்பு இருக்கணும்.
கண்டிப்பாக ஒரு பாலம் போட்டால்
ஏன்னா சாப்பிட்றது இல்லாமல் உடுக்க துணி இல்லாமையும் தண்ணிக்குள்ளேயும் சீரழிஞ்சிட்டு கிடக்கும்.
சாப்பிட இல்லாமல் இப்போ கேட்டு எவ்வளோ சங்கடப்பட்டுருக்கு தெரியுமா?
ஆ ஊர் சங்கடப்பட்டு இதில் வீடு போடலாமா?
இப்படி போடுறாங்க போ.